So Google, so நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ GOOGLE தான் பார்த்துட்டு இருக்கோம் நிறைய, சரிங்களா? ஸோ எல்லாருமே, ஸோ அப்போ GOOGLE என்ன? ஸோ கொஸ்டின் கேட்கலாங்க, GOOGLE என்ன? அட்லீஸ்ட் பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ நாளைக்கு இன்டர்வியூல வந்து கேட்கலாம். சரி, GOOGLE என்ன, எதில் தேடி பார்த்தீங்க? GOOGLE, GOOGLE என்ன, GOOGLE ஃபுல் மீனிங் என்ன, சரிங்களா? So global orient of oriented group language of earth, global organisation of oriented group language of earth, global orient of oriented group limited of earth, global oriented of organisation group language of earth. So வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ GOOGLE அப்படின்னு உங்களுக்கு பூமி சார்ந்த குழுவின் உலகளாவிய அமைப்பு மொழி. பாருங்க, global organisation of oriented group language of earth. So என்ன சொல்லியிருக்காங்க? பூமி சார்ந்த குழுவின் உலகளாவிய அமைப்பு மொழி, சரிங்களா? இது ஒரு லாங்குவேஜ் மாதிரி தான், இது ஒரு லாங்குவேஜ் தான். ஸோ நம்ம தமிழ் பேசுகிறோம்ல, ஸோ சைனால சைனீஸ் பேசுகிறாங்களே, ஸோ அந்த மாதிரி GOOGLE வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உலகளாவிய அமைப்பு மொழி, ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி. ஸோ கேட்கலாம், பார்த்துக்கோங்க.